தர வேண்டிய நிதி உதவிகளை மைய அரசு தராமல் வஞ்சகம் செய்கிறது. பல திட்டங்களுக்கு நதிநீர் திட்டங்களை வஞ்சிக்கிறது. மொழி பிரச்சனையிலே தமிழகத்துக்கு துரோகம் செய்கிறது மைய அரசு. மும்மொழி திட்டத்தின் மறைமுகமாக இந்தியை திணிக்கிறதுக்காகவே மும்மொழி திட்டத்தை வற்புறுத்துகிறது. திட்டங்களுக்கு தர வேண்டிய ஒதுக்கப்பட்ட நிதி தராமல் திட்டங்கள் எல்லாம் முடிக்க முடியாமல் தத்தளிப்பிலே இருக்கிறது. இது போன்ற பல பிரச்சனைகள். ஈழத்து தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். 49 பெண்கள் கற்பழித்து கொல்லப்பட்டார்கள். அதற்கு பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கு மறுவாழ்வு இல்லை. ஈழத்து தமிழர்கள் உலகெல்லாம் சிதறி கிடக்கிறார்கள். அவர்களை வஞ்சிக்கிறது பிஜேபி மைய அரசு. இது போன்ற தமிழகத்துக்கு மைய அரசு செய்கின்ற அந்த அநியாயமான பிரச்சனைகளை எல்லாம் திமுக தட்டி கேட்காமல் இருக்கிறது. அவர்களுக்கு 38 எம்பிக்கள் இருந்த போதிலும் டெல்லியை மிரட்டாமல் இருக்கிறது. ஏதோ டெல்லியிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. திமுக காரர்கள் மீது இருக்கிற கேஸிலிருந்து தப்பிக்கிறதுக்காக டெல்லியோடு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது. டெல்லி மறைமுகமாக திமுகவுக்கு கள்ள உறவோடு இருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து தமிழகத்தினுடைய நிதி ஆதாரம் வரவேண்டிய நிதியை தர வேண்டும் என்பதற்காக வற்புறுத்துவதற்காக edapadiyar அங்கு சென்றார். இது தெளிவுபடுத்தி இருக்கிறார் அவரே.
திருத்தி தான் வருது.
ஊடகமெல்லாம் திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு. எப்படி இப்படிதான் வரும். ஊடகமெல்லாம் 15 ஆண்டு காலம் டெல்லியிலே இருந்து கோடி கோடியாக கொள்ளையடித்து அந்த லஞ்ச பணத்தை வைத்து ஊடகங்கள் பத்திரிகைகள் எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற திமுக அவங்க செய்தியை போடுறாங்க. அதை நீங்களாம் நம்புறீங்க, நம்பாதீங்க.
அப்ப நீங்க கடைசி வரையும் பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லுவாருங்களா?
எடப்பாடி அதை பற்றி விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறைக்கு 3 முறை படித்து பாருங்கள், புரிந்து கொள்ள முடியும். காரணம், மைய அரசுக்கு சந்திரபாபு நாயுடு வடநாட்டில் சில கட்சிகள் பேக்கடிச்சிட்டாங்கன்னா மோடி அரசு கவிழ்ந்து விடும். இப்போவே மோடி அரசு தனியாட்சி இல்லை, கூட்டாட்சி தான், தொங்கு ஆட்சி. அப்படி இருக்கிற நிலையில் பிஜேபி திமுகவை நாடி மறைமுகமாக கல்லூர் வச்சிருக்கிறதுனால திமுக மீது நடவடிக்கை எடுப்பதில்லை, தாமதம் காட்டுகிறார்கள் அல்லது எடுக்காமல் இருக்கிறார்கள். இதுதான் எங்கள் குற்றச்சாட்டு.
chennai மாநாட்டுல
இதை
விஜய், நடிகர் விஜய்.
நடிகர் விஜய்
அவருக்கு உரிமை, அவரோட உரிமையை பேசுகிறார்.
அதிமுக வந்து களத்திலே இல்லைன்றாரு.
நீங்க கூட ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு நீங்க கூட இப்படி பேசலாம். போடுறதுக்கு தான் பத்திரிக்கை, உங்க மாதிரி பத்திரிக்கை இருக்கிறதுனால, மீடியா இருக்கிறதுனால என்ன வேணாலும்.
234 தொகுதியில நாங்க ஜெயிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
விஜயோட
பொதுச் செயலாளர்.
அது அவருடைய கற்பனையா அல்லது சிந்தனையா அவரை கேளுங்கள், எங்களுக்கு தெரியாது.
பொதுச் செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.